முத்து முத்தா பச்சரிசி பச்சரி போல பல்லரிசி தொட்டு புட்டா வெள்ளரிசி சுட்டது ஏண்டி மனசு தெம்மாங்கு பாட்டு படிக்கும் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா தெம்மாங்கு பாட்டு படிக்கும் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா அது குயிலே விளையாடு மயிலே எடுத்து பாட்டு பாடு குயிலே உன்னைய நீ கட்டி வச்சே ஒண்ணு விடாம எலேல குயிலே அலோல பாடும் அன்னமே மயிலே உன்னைய நீ கன்னி மனம் போடுது பாரு தெருவெங்கும் உங்களத்தான் தொட்டு புட்டா உயிர்ந்து போன ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது இப்போது காலம் இருக்கு நல்ல நேரம் இருக்கு காலம் முடிக்க நல்ல யோகம் இருக்கு. கொண்டவரே ஒண்ணுக்குள் ஒன்னா ஏழேழ குயிலே இளவல குயிலே அலோல பாடும் அன்னமே மயிலே வாழ குருத்தே மானே மாதாரே வாடாத வாழ குருத்தே மானே வந்து தேடித்தாரே.
வணக்கங்கம்மா.
வணக்கம் வாழ்க பல்லாண்டு அன்பு தோழிகளே. இருவருமே 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமடி.
வணக்கம் அம்மா. நான் 16 பத்தா பால் வளைச்சே நடத்த முடியும்.
ஏன் அப்படி சொல்ற?
எங்கிட்ட நான் பேரு வாழ்வாங்க.
16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அப்பா பாத்தீங்களா? விவரத்தை கேட்டீங்களா? என்ன தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்க?
அப்பா நம்மளை காட்டுக்குள்ள போய் கண்ணுங்கத்தமா காவல் பார்த்துட்டேன்.
வந்தமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். அதான் இன்றைக்கு ரொம்ப சரியாக இருக்கும்.
சரிங்கம்மா,
ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து காவலை பார்க்க வேண்டும்.
சரிங்கம்மா.
இருந்தாலும் இடத்தை
ஆளுலம் சோ.
பறவை வெட்டணுமா?
ஆளுக்கு ஒரு திசையில இடத்த பார்க்கலாம்னு ஆள வந்து வந்ததுன்னு சொல்லிட்டு போறேன்.
நீங்க தானே ஆளுக்கு ஒரு திசையா இருந்து
இதுக்குத்தான் இம்புட்டு அலங்காரம் ஒப்பனை எல்லாம் செய்து வந்தையா?
அழகு இருந்து எதுக்குமா ஆக போகுது?
ஏமா அப்படி சொல்ற?
அழகு இல்லாலே நமக்கு ஆபத்து வந்துரும் அம்மா.
அழகுனாலே ஆபத்து தானே. இடம் ரொம்ப அழகா இருக்கு, இந்த இடத்த வர்ணிக்கணும். அதனால ஆனா இடத்த வர்ணிக்கணும் ஆசை.
மனசுக்கு ரொம்ப ஆசையா இருக்கம்மா. இருங்க வர்ணி பார்க்கலாம்.
என்ன அழகு தெரியுமா? ஏ தன்னை நானே தானே நானே எம்மா தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே எம்மா தன்னை நானே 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 ஒரு தன்னை நானே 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 எம்மா தன்னை நானே தானே நானே தன்னை நானே எம்மா தன்னை நானே தானே நானே தன்னை நானே.
தானே நானே
சொந்த நாத்து சார காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுறீங்க பூரா, மாமா சல்லுன்னு தான் வீசுறீங்க அங்க பூரா. பொண்ணு வாசம் பூ வாசம் என்ன பூசிக்கலாம் கட்டிக்கங்க காலம் பூரா, உங்களை பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா.
உனக்காக மச்சான் காத்திருந்தேன், கண்ணு முழிச்சிருப்பேன்.
உறங்காம ஆமா சல்லுன்னு தான் வீசுறீங்க.
பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா. இடம் எவ்வளவு ஒரு அழகா இருக்கு. இந்த இடத்தை வர்ணிச்சுக்கிட்டு போல ஆசையா இருக்கு. ஆனா என்ன கூட்டம் கூட்டமா பட்சி எல்லாம் வந்து
உள்ள கூட்டத்தையும் விரட்டி விட்டுறாம இந்த கூட்டத்தை வச்சு மாலையை மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தயவு செய்து பறவை வெட்டுங்க.
என்னைக்குமே
பாறைக்குளம் முனியாண்டி இந்த எப்போ இந்த ஒரு சிவன் பாட்டு பாடுவேன்.
இங்க பாரு, இந்த கூட்டத்தை சாதாரணமா நினைச்சிடாத. பாக்குறதுக்கு தான் இப்படியே இருக்கும் கூட்டம். கடைசியில நம்ம
ஒன்றே உள்ளம் வாராய்க்கிற இல்லைன்னா மரியாதை என் புருஷன் அதான் நெருக்கி
நெருக்கி சலங்கு மாசம் நெளிவு கெடுத்துட்டா.
ஆலோலம் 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 போற்றிட்டு ஆலோலம் சோ.
இந்த ஆளோட ஓலத்துல அங்கிட்டு போட்டுக்கலாமா? கன்னி பெண்களா சேர்ந்திருக்க தானே, ஆடி பாடி வேலை செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
சரி,
கன்னி பெண்களா சேர்ந்திருக்கும்.
தெரியாம என்ன சொல்லியிருந்தாங்க?
ஓடி வந்துட்டு முதல்ல. அதனால அம்மா ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா? சரி.
இப்பொழுது
பாசமுள்ள பாண்டியரு,
பாசமுள்ள
பாசமுள்ள பாண்டியரு, பாட்டு கட்டும் பவளரு, ஆரே விளையாரே கொஞ்சம் வேறே ஆடட்டுமா, உங்க கூட மாறே சேரட்டுமா, பாசமுள்ள பாண்டியரு, கட்டும் பவளரு. நெத்தியிலே வசப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமிழா சொக்கிக்கிட்டு அதுதானே துயரப்பட்டு.
நெத்தியில ஓட்ட போட்டு பத்தி போட்டு
ட்ரை பண்ணலாமா? தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும்
தேரோடும்
நீரோடும் ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம். தங்க சிலம்புகள் தைய தங்கமின தங்க வளையங்கள் ஐயம் வண்ணமின பட்டு பிள்ளை என்னும் கட்டைகள் துள்ளிட பன்று என்று இந்த சிந்தைகள் தேரோடும் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம். என்னடி எப்படி சேலை கட்டியிருக்க?
சேலை வந்து நான் அண்ணா குட்டி கவர்ல சொல்லி வச்சிருக்கேன்.
உன்னிட்ட புது புதமான கத்துக்கிற மாதிரி இருக்கே, ரொம்ப அழகா கட்டியிருக்கே.
இங்க வாருங்கம்மா, இந்த இடத்துல இந்த ஊக்க குத்துறன்னு அதுலயே குத்திட்டேம்மா.
பாவடை என்னம்மா
சரி, அம்மாட்ட பேசுற பேச்சாது.
அறிவு கட்டுமே, ஏண்டி அப்படி கத்திக்கிட்ட? சரி, அதுல ஊக்கு இப்ப போடலன்னு யாரு அழுதா? ஊக்கு போடாம வந்திருக்கோம் தானே. சரி, இருந்தாலும்
மூடுங்க.
அந்த தலகளை அடிப்பாங்க. என்னடி நான் ஒரு பக்கம் போனா நீ ஒரு பக்கம் வர. ஆமா, ஏன் இந்த பச்சையெல்லாம் போக மாட்டேது?
இந்த பச்சையெல்லாம் போகாது.
அசபு
உங்களுக்கு அப்படிதானே போகுது?
யாரோ இருவர் குதிரையில் வருகிறார்.
நீங்க அழகா பாட்டு பாடுறீங்க, அதனால போகாதம்மா. நான் என்ன சொல்ல வரேன்னா, போகலாம் பாரி பொழுது போகுதே அம்மணி, போகலாம் பாரி.
ஏய், நேத்தோட முடிஞ்சிருச்சு வா.
நேத்து தான்டா முடிச்சுட்டு வந்து
கூதிரை வரும்.
முந்தியே சொன்னேன். இருக்கட்டும், செல்கட்டும்.
அம்மா உங்களை விட்டு நான் போகவோ இத கொண்டு எரிஞ்சு ஓடணும்னா ஓடட்டும்.
ஏய் வேணாம், வாங்க போகலாம். அது உண்மை இல்லையாடி?
டூப்ளிகேட்.
பொய்யா? இப்ப இது வரைக்கும் அதை பார்த்தா ஏமாந்த வச்சுட்டு இருந்தடா.
இதுக்குதான் கொல்ல பேர் நாக்க தொங்க படுத்திடுறாங்க. ஆல்ரவுண்டு போயிட்டு வாரு.